வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினம் இன்று அனுஷ்டிப்பு. காணாமல் ஆக்கப்பட்டோர் வழக்குகளில் துரித விசாரணை கோரும் ஐநா பிரதிநிதி. சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான இன்றும் செம்மணி அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணியில் ஒன்றுடன் ஒன்று கட்டியணைத்தவாறு மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள். கோப்பாப்புலவு காணிகளை கோரிய விமானப்படை ஒருபோதும் வழங்க அனுமதிக்க முடியாது என ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. கிழக்கில் காணாமல் போனோருக்கு நீதி கோரி மாபெரும் ஆர்ப்பாட்டம். திருகோணமலையில் முத்துநகர் விவசாயிகள் ஐவரையும் விடுதலை செய்ய கோரி கவனஈர்ப்பு போராட்டம். இஷாரா செவந்தியுடன் தொடர்பில் இருந்த நபர் ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை. மொரிடேனியாவில் புகலிட கோரிக்கையாளர்கள் பயணித்த படகு விபத்து, நாற்பத்தி ஒன்பது பேர் பலி. அமெரிக்க வரிகள் நீக்கப்பட்டால் பேரழிவு, நீதிமன்றத்திற்கு ட்ரம்ப் பதிலடி.
தொடர்வன விரிவான செய்திகள். காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினமாக ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினமாக ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முப்பதாம் திகதி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. உலகளவில் காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் அவர்கள் பற்றிய தகவல்களுக்காக காத்துக் கொண்டிருக்கும் அவர்களது உறவினர்களின் துயரம் தொடர்பில் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினால் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் திகதி சர்வதேச காணாமல் போனோர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. இலங்கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்து ஒன்பது வரையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். இதனை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எவரும் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டதாகவோ அல்லது இறந்ததாகவோ இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. இவ்வாறான நிலையில் காணாமல் ஆக்கப்பட்ட தங்களது உறவினர்களை மீட்பதற்காக அவர்களது உறவினர்கள் பல ஆண்டுகளாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வலிந்து காணாமலாக்கப்படல் சம்பவங்கள் குறித்த வழக்குகள் தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்சே கோரிக்கை விடுத்துள்ளார்.
நீண்டகாலமாக நிலுவையிலுள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்படல் சம்பவங்கள் குறித்த வழக்குகள் தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்சே கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் பல தசாப்த காலமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறியாமல் வாழ்ந்து வருவதாகவும் அந்த நிலை தொடர்வதன் ஊடாக கடந்த கால காயங்களை ஆற்ற முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அவர், இலங்கையை பொறுத்தமட்டில் வலிந்து காணாமல் ஆக்கப்படல்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினமானது மிகவும் சுமை மிகுந்ததாகவே காணப்படுகின்றது. இலங்கையில் பல தசாப்த காலமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என தெரியாமல் வாழ்ந்து வருகின்றனர். இருப்பினும் அந்த உறவுகள் பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் நீதி கோரி தொடர்ந்து போராடி வருகின்றனர். இவ்வாறானதொரு பின்னணியில் நீதி மற்றும் நல்லிணக்கம் என்பன உறுதிப்படுத்தப்படாமல் நாடு என்ற ரீதியில் நிலையான வளர்ச்சியோ அல்லது அபிவிருத்தியோ சாத்தியமில்லை. அதேபோன்று தற்போது யாழ்ப்பாணம் செம்மணியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழியில் சிறுவர்களது மனித எலும்புக்கூடுகள் உள்ளிட்ட மனித எச்சங்களும் பாடசாலை புத்தகப்பை உள்ளிட்ட பொருட்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இது மனித உரிமை மீறல்களின் தீவிரத்தன்மையை உணர்த்துகின்றது. அண்மையில் நாட்டிற்கு வருகை தந்திருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை சென்று பார்வையிட்டதை நினைவு கூர்ந்ததுடன் இந்த மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் நம்பத்தகுந்த சுயாதீன விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியம் என வலியுறுத்தியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார்.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான இன்றும் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான இன்றும் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு நடவடிக்கைகள் கடந்த திங்கட்கிழமை முதல் இடம்பெற்று வருகின்றன. இதுவரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தி ஆறு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளில் நூற்று எண்பத்து ஏழு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டுள்ளன. அவற்றில் நூற்று எழுபத்து நான்கு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் நேற்றைய தினம் பத்து எண்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டதுடன் அந்த பத்து எண்புக்கூட்டு தொகுதிகளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதில் ஒரு பெரிய எண்புக்கூட்டு தொகுதி மற்றும் ஒரு சிறிய எண்புக்கூட்டு தொகுதியை கட்டியணைத்தவாறு அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனினும் அவற்றை முற்றாக அகழ்ந்தெடுத்ததன் பின்னரே பெறப்படும் சட்ட மருத்துவ அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரமே அவை குறித்து உறுதியாக கூற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியில் ஒன்றுடன் ஒன்று கட்டியணைத்தவாறு இரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணி மனித புதைகுழியில் ஒன்றுடன் ஒன்று கட்டியணைத்தவாறு இரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் நெஞ்சு பகுதியுடன் அணைக்கப்பட்டவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூடு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதனை சுத்தப்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதனை முற்றாக அகழ்ந்து எடுத்த பின்னர் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரமே குறித்த எலும்புக்கூடுகள் தொடர்பில் உறுதியாக கூற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கள் திங்கட்கிழமை முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சிறியவர்கள் மற்றும் சிசுக்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றது. அத்துடன் ஒன்றுடன் ஒன்று அருகருகே புதைக்கப்பட்டும் கால்கள் மடிந்த நிலையிலும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவை அசாதாரணமாகவே புதைக்கப்பட்டுள்ளன என்பது கண்களுக்கு புலனாகின்ற போதிலும் மீட்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகளை சட்ட வைத்திய அதிகாரி ஆய்வுகளுக்கு உட்படுத்தி சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரமே மேலதிக தகவல்களை கூற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை வரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தி ஆறு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நூற்று எழுபத்து நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரையில் நூற்று எண்பத்து ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு கேப்பாபிலவில் அமைந்துள்ள சைபர் தசம் ஐந்து ஹெக்டேயர் மக்களின் விவசாய காணிகளை விமானப்படையினருக்கு ஒருபோதும் வழங்க அனுமதிக்க முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கோப்பாபிலவில் அமைந்துள்ள சைபர் தசம் ஐந்து ஹெக்டேயர் மக்களின் விவசாய காணிகளை விமானப்படையினருக்கு ஒருபோதும் வழங்க அனுமதிக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், படையினரால் ஏற்கனவே ஆக்கிரமித்திருந்த குறித்த காணி விடுவிப்பு செய்யப்பட்ட நிலையில் அக்காணியில் மக்கள் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காணியினை விமானப்படை தமக்கு தருமாறு மீண்டும் கோருவது பொருத்தமற்ற செயற்பாடாகும். அத்தோடு இன்னமும் நூற்று தொன்னூறு ஏக்கர் அளவில் மக்களுக்குரிய காணிகள் கோப்பாப்பிளவில் விடுவிக்கப்பட வேண்டி உள்ளது. இந்த நிலையில் தமது காணிகளை விடுவிக்க வேண்டும் என கோப்பாப்பிளவு மக்கள் தொடர்ந்து போராடியும் கோரிக்கைகளை முன்வைத்தும் வருகின்றனர். இவ்வாறிருக்க விமானப்படையினர் விடுவிக்கப்பட்ட மக்களின் காணியினை மீண்டும் கோருவது வேடிக்கையாக உள்ளது. யுத்தம் மௌனிக்கப்பட்டு ஒன்றரை தசாப்த காலத்திற்கு மேலாகியுள்ள நிலையில் மக்களின் காணிகளை அபகரித்து இங்கிருந்து கொண்டு விமானப்படையினர் யாருடன் யுத்தம் செய்ய போகின்றனர்? எனவே கோப்பாபிளவு மக்களின் விவசாய காணிகளை விமானப்படையினருக்கு வழங்குவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களின் மக்கள் ஒன்றிணைந்து சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களின் மக்கள் ஒன்றிணைந்து சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து ஆரம்பமாகி காந்தி பூங்கா வரை இடம்பெற்று அங்கு ஐக்கிய நாடுகளுக்கு கையளிப்பதற்கான மகஜர் வாசிக்கப்பட்டு நிறைவடைந்தது. ஆர்ப்பாட்டத்தில் உறுதிப்பவனிகள் இடம்பெற்றதுடன் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் புகைப்படங்களை அவர்களது உறவினர்கள் ஏந்தியிருந்தனர்.
செம்மணி மனித புதைகுழிகள் தமிழின அழிப்புக்கு சான்று என்றும் ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துமாறும் வடக்கு கிழக்கில் இருந்து இராணுவத்தை வெளியேற்றுமாறும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கேட்டும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநாத் சிறீநேசன், கோடீஸ்வரன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான கோவிந்தன் கருணாகரன், அரியநேத்திரன், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள், மாநகர சபை முதல்வர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
திருகோணமலை சீனக்குடா போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முத்துநகர் விவசாயிகள் ஐவரையும் விடுதலை செய்ய கோரி கவனஈர்ப்பு போராட்டம் இன்று சீனக்குடா போலீஸ் நிலையம் முன்பாக இடம்பெற்றது.
திருகோணமலை சீனகுடா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முத்துநகர் விவசாயிகள் ஐவரையும் விடுதலை செய்ய கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் சீனகுடா காவல்துறை நிலையம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. முத்துநகர் பகுதி விவசாய காணியில் தனியார் நிறுவனத்தினர் பெகோ இயந்திரம் மூலமாக சூரிய மின் சக்தி திட்டம் தொடர்பான வேலை திட்டத்தை ஆரம்பிக்க முற்பட்ட வேளையில் அங்கு குறித்த விவசாயிகள் சென்று தடுத்து நிறுத்த முற்பட்ட வேளையில் வாய் தகராறு ஆரம்பமானதுடன் பின்னர் கலவரமாகி தனியார் நிறுவன ஊழியர்கள் பொல்லால் விவசாயிகளை தாக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சீனகுடா காவல்துறையினரால் ஐந்து விவசாயிகளும் கைது செய்யப்பட்டு திருகோணமலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த விவசாயிகளை விடுதலை செய்ய கோரி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். முத்துநகர் விவசாயிகளை தாக்கிய அரசாங்க குண்டர்களை கைது செய், அநியாயமாய் சிறையில் அடைக்கப்பட்ட விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய், நிறுவனங்களுக்கு வழங்கிய விவசாய நிலங்களை விவசாயிகளுக்கு திருப்பிக் கொடு, திருகோணமலையின் வளங்கள் சூறையாடப்படுவதை நிறுத்து, எங்கள் காணிகளை எங்களுக்கு திரும்ப கொடு, கம்பெனிகளுக்கு லாபம் எங்களுக்கு நடுத்தரு போன்ற பல்வேறு வாசகங்களை ஏந்தியவாறும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் பல போராட்டங்களை நடாத்தி எங்களுக்கு அலுத்து போய்விட்டது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த மாதம் முப்பதாம் திகதிக்குள் தீர்வு தருவோம் என்று கூறியிருந்தனர். அதுபோன்று பிரதியமைச்சர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கூறியது எதுவும் நடக்கவில்லை. பெகோ சார்ந்த அடியாட்களுடன் ஏழு பேர் வந்து எங்கள் விவசாயிகளை தாக்கி பொல்லால் அடித்தனர். ஆனால் விவசாயிகளை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டார்கள். காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்ய சென்றபோது மதியம் இரண்டு முப்பது மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரை காத்திருந்தும் புகாரை ஏற்காது கைது செய்தும் வீடு தேடி வந்தும் கைது செய்தார்கள். காவல்துறையினர் என்பது நடுநிலையாக இந்த இடத்தில் செயற்பட்டிருக்க வேண்டும். நடுராத்திரியில் காவல்துறையினர் வீடு வீடாக வந்து கைது செய்துள்ளனர். லஞ்ச ஊழலை ஒழிப்போம் என்று கூறுபவர்கள் எங்கே? அநியாயமாக கைது செய்த அப்பாவி விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்யுங்கள். விவசாயிகளை தாக்கியவர்கள் ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை எனவும் கேள்வி எழுப்பிய அவர்கள் மேலும் தெரிவித்ததாவது, ஏழை விவசாயிகளை ஏமாற்றி ஆட்சி நடத்துகின்றார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் இவர்கள் என்ன கூறினார்கள்? தனியார் நிறுவனங்களுக்கு எமது வளங்களை விற்க மாட்டோம் என வாயால் வடை சுட்டவர்கள் இப்போது தாரை வார்க்கின்றனர். விவசாயிகளை பாதுகாப்போம் என கூறி மக்களை ஏமாற்றியுள்ளனர். முத்துநகர் விவசாயிகளை விற்று பிழைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் முன்னூற்று முப்பத்து ஐந்து விவசாய குடும்பங்களை வீதியில் நிற்க வைத்துள்ளனர். இந்த மக்கள் ஜனாதிபதி செயலகம் வரை சென்று போராடியுள்ளனர். மேலும் ஐக்கிய நாடுகள் வரை சென்று தொடர்ந்தும் போராடுவோம். அப்பாவி விவசாயிகள் ஐந்து பேரை சிறையில் அடைத்துள்ளனர். நாம் உயிரை கொடுத்தாவது போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்துள்ளனர்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் தேடப்படும் சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவந்தியுடன் தொடர்பில் இருக்கும் நபர் ஒருவரை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் தேடப்படும் சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செமதியுடன் தொடர்பில் இருக்கும் நபரொருவரை குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் குறித்த நபர் தொடர்பான விவரங்களை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த குற்றப்புலனாய்வு திணைக்கள காவல்துறையினர் மேற்கண்ட விவரங்களை நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். அதன் பிரகாரம் குறித்த நபர் இஷாரா செவந்தியின் தொலைபேசிக்கு அடிக்கடி அழைப்புகளை மேற்கொண்டுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபருக்கு எதிரான விசாரணைகளை முன்னெடுக்கவும் அவரது தொலைபேசி அழைப்பு தரவுகளை பரிசோதிக்கவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் தலைமறைவாகியுள்ள இஷாரா செவந்தியுடன் தொடர்பில் இருந்த மூவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். மொரிடேனியா நாட்டின் ஹிஜ்ரட் நகர் அருகே கடல் பகுதியில் சென்று கொண்டிருந்த புகலிட கோரிக்கையாளர்களின் படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூறு பேர் காணாமல் போயுள்ளனர்.
மொரிடேனியா நாட்டின் ஹிஜ்ரட் நகர் அருகே கடற்பகுதியில் சென்று கொண்டிருந்த புகலிட கோரிக்கையாளர்களின் படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் நூறு பேர் காணாமல் போயுள்ளனர். பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தை தேடி Africa, Egypt, Pakistan, Afghanistan, Iraq மற்றும் சிரியா உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் புகலிட கோரிக்கையாளர்களாக கடல் மார்க்கமாக சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழையும் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்கின்றனர். இந்த பயணத்தின் போது விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு சம்பவங்களும் பதிவாகின்றன. இந்த நிலையில் மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள காம்பியா மற்றும் செனகல் நாடுகளை சேர்ந்த நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஐரோப்பிய நாடுகளுக்குள் சட்டவிரோதமாக நுழைய மத்திய தரைக்கடல் வழியாக படகில் பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் மொரிடேனியா நாட்டின் ஹிஜ்ரட் நகர் அருகே கடல் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது புகலிட கோரிக்கையாளர்களின் படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற மொரிடேனியா கடற்படையினர் கடலில் விழுந்து உயிருக்கு போராடிய பதினேழு பேரை மீட்டனர். இருப்பினும் இந்த விபத்தில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூறு பேர் மாயமாகியுள்ளனர். இதனை அடுத்து மாயமானவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
வரிகளை நீக்கினால் நாட்டுக்கு பேரழிவு ஏற்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
வரிகளை நீக்கினால் நாட்டுக்கு பேரழிவு ஏற்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உலக நாடுகளுக்கு அமெரிக்கா விதித்திருக்கும் வரி விதிப்பு சட்டவிரோதமானது என அமெரிக்க பெடரல் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்க பெடரல் நீதிமன்றம் ட்ரம்ப் விதித்திருக்கும் வரிகள் சட்டவிரோதமானது என தீர்ப்பளித்துள்ளது. இருப்பினும் வரி விதிப்புகளை ரத்து செய்ய மறுத்துவிட்ட நீதிமன்றம் பெடரல் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் செல்ல ட்ரம்புக்கு கால அவகாசம் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த தீர்ப்பு மிக தவறானது. அனைத்து வரிகளும் நடைமுறையில் இருக்கின்றன. இன்று பார்ட்டிசன் மேல்முறையீட்டு உயர் நீதிமன்றம் நம்முடைய வரி விதிப்புகள் நீக்கப்பட வேண்டும் என்று தவறான தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஆனால் அவர்களுக்கு தெரியும் இறுதியில் நாம் தான் வெல்வோம் என்று. ஒருவேளை அமெரிக்க வரிகள் நீக்கப்பட்டால் அது நாட்டுக்கு பேரழிவாக மாறிவிடும். வர்த்தக சமநிலையின்மை மற்றும் நியாயமற்ற வரிகளை தொடர்ந்தும் நாடு தாங்கிக் கொண்டிருக்க முடியாது. இதர நாடுகள் அமெரிக்காவுக்கு விதிக்கும் வரிகளை நாம் தாங்கிக் கொண்டிருக்க வேண்டுமா? அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி என அவர் தெரிவித்துள்ளார். தன்னால் உலக நாடுகளுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் வரி விதிப்பு என்பது வர்த்தக போர் என்று குறிப்பிடும் ட்ரம்ப், இதுதான் அமெரிக்க தொழிலாளர்கள் மற்றும் நிறுவனங்களை காக்க மிகச்சிறந்த கருவி என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இத்தனை ஆண்டுகளாக பல நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக வரி விதித்து வந்தன. ஆனால் இப்போது அமெரிக்காவை பணக்கார, பலமான மற்றும் அதிகாரம் கொண்ட நாடாக மாற்ற நான் உச்ச நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.